ஏமா
பண்ணலாம்னு ஏதாவது.
ஒரு தடவை எதுக்கு ட்ரை பண்ற? எனக்கு நான் சாப்பிட்டே இல்ல.
அடே அவங்க வீட்டுல அந்த மாதிரி சாப்
நீ யாரும் சொல்லிருக்கலாம். நீ என்னம்மா வந்து பேசிட்டு இருக்க?
சரி விட்றா, ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு. நான் சொன்னேன் இல்லம்மா.
ஏங்க
அம்மா அம்மா,
சர்ரா டே அடே விடு, அது ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு. வச்சிருச்சு புள்ள.
சரி வேணாம் வேணாம்னா விடுங்க.
சோத்துல வந்து இப்படி போட்டு இது பண்ணிட்டு கொடுமைப்படுத்துறீங்களே. ரெண்டு பேர் ஒண்ணு ரெண்டு பேருக்கு நல்லா சமைக்க வேண்டியதானே. இதை எப்படி
சரி விட்றா. அப்ப என்னடா டேய் ரொம்ப ஓவரா பண்ணாத. சாப்பாட்டுக்கெல்லாம் இவ்வளவு கோவப்படக்கூடாது. குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட்றா. உனக்கு நான் சிக்ஸ்டி ஃபைவ் நான் நைட்டுக்கு வறுத்து தரேன்.
சாப்பிடலான்னு ஆசையா வந்தேன் தெரியுமா? நானு ரொம்ப ஆசையா வந்தேன்.
சரி விடுறா, சாப்பிட்றா.
சாப்பாடை வந்து
தப்பு தப்பு ஏன் தப்பு தாங்க, மன்னிச்சிருங்க.
ஏமா நான் சொன்னேன்டா அந்த பிள்ளைகிட்ட, நான் சொன்னேன் அதுக்கு பிடிச்சதான் செஞ்சிருக்கு.
அத்தை சொன்னாங்க.
அதான் உனக்கு பிடிச்சதை செஞ்சு நான் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடு, அதை விடுறா, அதை விடு.
சரி ரைட் ரைட் ரைட்டு விடு, ரைட் ரைட்டு விடு, ரைட்டு சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
ஏம்மா எடுத்து வைமா. நீ என்னம்மா நீ சாப்பிடு. குழம்பு கறி வச்சு சாப்பிடு.
ம்
ரெண்டு பீஸ் வைக்கவா? ஆனியன் சிக்கனு நல்லா இருக்கும்டா, சாப்பிடுறா.
வை வை
என்னடா வைக்கவா?
என்ன
அதைத்தான் நான் சொன்னேன், அந்த பிள்ளை நல்லாத்தையும் சமைக்குதுங்கிறேன். அப்புறம் நீ என்ன?
சரி சரி நல்லா. ஆமா ஆமா ஐயா ஏம்மா ஏம்மா.
அம்மா ஏய் நிறுத்துமா, கிட்டு வாமா. என்ன நீ என்ன குங்ஃபுலாம் போட்டுக்கிருக்க அவனை?
அப்புறம் என்ன தேவை வந்து கஷ்டப்பட்டு ஆனியன் சிக்கன் பண்ண
அதுக்கு என்ன ஆம்பளை பையில வந்து கராத்தே கிட் மாதிரி போட்டு அடிப்பியா?
எப்படி புசு புசு நல்ல பாம்பு மாதிரி என்னென்ன பேசினாரு.
கரெக்டு தான், நானும் தான் பார்த்தேன். ஏன்டா வாய வாயை வச்சுக்க சும்மா இல்லாம நீ கடைசி ஐயோ, ஐயோ, ஐயோ.
நீங்க தள்ளுங்க.